உலகம் முழுவதும் புத்தாண்டு பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் kovai கே கே புதூரில் பொன்மாலை பொழுது நண்பர்கள் குழு என்ற பெயரில் இயங்கும் இளைஞர்கள் புதுமையான முறையில் ஜல்லிக்கட்டு காளைகள், பந்தய கெடா, ஆடுகள், புறாக்கள் உள்ளிட்டவை இணைந்த புத்தாண்டு கொண்டாட்டம் நடத்தினர். வலியுறுத்தும் வகையில் இயற்கையோடு வாழ்வோம், இன்பமாய் வாழ்வோம் என்ற வாசகத்தை பொருந்திய கேக்கை வெட்டி நண்பர்களுக்கும் மாடுகளுக்கும் ஊட்டி உற்சாகமான நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். இந்த குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஜாஃபரின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் குழுவில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு காளைகளுடன் புதிய ஆண்டை வரவேற்றனர். மேலும் விவசாயிகளின் நலன் மற்றும் இயற்கை வாழ்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர். வீடியோ கேம்களையும் தேவையற்ற செயல்களையும் தவிர்த்து இயற்கையோடு இணைந்து வாழும் வாழ்க்கை நம்மை மகிழ்ச்சியுடன் அமைத்துக் கொள்ள உதவும் என்று கூறிய இளைஞர்கள் இந்த விழாவை தனித்துவமாக மாற்றினர்.
உலகில் வாழ அனைத்து மக்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் வந்து coimbatoreலேருந்து பேசுகிறேன். என் பேர் வந்து ஜாஃபருங்க. நான் வந்து இங்கே coimbatoreல வந்து ஒரு ஏரியாவில் வந்து நாங்கள் வந்து இந்த ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வந்து நாங்கள் வளர்க்குறோம். எங்கள் குழு பேர் வந்து பொன்மாலை பொழுதுன்னு ஒரு குழு வந்து வச்சு நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து சின்ன சின்ன பசங்க, அந்த காலேஜ் பசங்க, பெரிய பெரிய ஆளுங்க, வேலைக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு குழு பண்ணுறோம். குழுவில் வந்து இந்த இன்றைக்கி வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து நியூ இயருக்கு வந்து இப்போ ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வச்சு நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். எல்லா ஆட்டுக்கும் மாட்டுக்கும் எல்லாத்துக்கும் சேர்ந்து நல்லா ஜோடிச்சு அழகாக புத்தாண்டு வந்து கொண்டாடினோம். விவசாயிகளுக்காக நாங்கள் இந்த மாதிரி பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டாக எல்லாருமே பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு விவசாயம் நல்லா செழிக்கணும், மக்களுக்கு வந்து நல்லா ஒரு நாற்று இது ஒரு சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்றக்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக இந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் நியூ இயரை வந்து சிறப்பாக பண்ணலான்னு சொல்லி இந்த வருஷம் நல்லா பண்ணியிருக்கோம் பக்காவாக. நாங்கள் கேக்கு வெட்டினோம். கேக்கு வெட்டி எல்லாத்துக்கும் கொண்டாடினோம். அதனால் பசங்க எல்லாத்துக்குமே வந்து கேக்கு ஊட்டி விட்டு நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். ஆடு மாடுகளுக்கு ஏன் ஊட்டி விட்டோம்னா வந்து அவங்க வந்து நம்ம நம்ம கூட வந்து இருக்கிற ஒரு ஜீவன் தான். அதுவும் நம்ம கூட இருக்கிற மாதிரி தான் எல்லாருமே. அதனால் வந்து ஆடு மாடுகளுக்கெல்லாம் கேக்கை ஊட்டி, நம்ம ரேஷன் கார்டில் பேர் இருக்காது, ஆனால் வந்து அவங்க நம்ம நம்மளில் ஒரு ஆள் தான். ஜல்லிக்கட்டு வருது, இனி பொங்கல் வருது, எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு வந்து ஏர் உழுதல் வருதல் இது எல்லாத்துலேயுமே வந்து மாடு வந்து முக்கியத்துவமாக இருக்குது. அதனால் இது வந்து விவசாய பொங்கலாக இருக்குது. எங்களுடைய குழு வந்து எதனால் அந்த குழு வந்து உருவாச்சுன்னா, எங்களுடைய குழுவோட நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, போதைக்கு வந்து நிறையா பேர் அதை அடிமையாகிறாங்க. நிறையா பசங்க, காலேஜ் பசங்க நிறையா பார்க்குறோம், நிறையா நியூஸில் கேட்குறோம், நிறையா இது பண்ணுறோம். அதில் வந்து அந்த இதுக்கெல்லாம் போகாமல் தடுப்பு, அதாவது அது இந்த விஷயம்லாம் பண்ணாமல் இங்கே வந்து சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி ஆடு, கோழி, புறா இதெல்லாம் வந்து பார்த்துட்டு, மாடு இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து அந்த இதுலேயே வந்து கரெக்டாக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து காலைல எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகிறது, திரும்ப வந்து சாயந்தரம் ஆனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு நண்பர்களாக சேர்ந்து எல்லாம் அந்த மாதிரி ஒரு இது பண்ணிகிட்ருக்காங்க.
என் பேர் தல்காங்க.
இங்கே coimbatore லேருந்து பேசுகிறேன். இங்கே ஒரு குழுவில் வந்துட்டு ஒரு நாங்கள் பொன்மாலை பொழுதுன்னு சொல்லிட்டு ஒரு குழுவில் இருக்கோம். பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் சாயங்காலமானால் ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்த்திட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ வந்துட்டு புத்தாண்டு வேறு போயிட்டுருக்கு. அந்த புத்தாண்டு முன்னிட்டு நாங்கள் வந்துட்டு இந்த ஆடு மாடு கோழிக்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் குளிப்பாட்டி அதை வந்துட்டு அலங்காரித்து அந்த பொட்டு வச்சு எல்லாம் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி அதுக்கு அதுக்கான பயிற்சி அதனால் எல்லாமே கொடுத்துட்டு புத்தாண்டு வருஷம் வருஷம் பசங்களுக்கு கூட வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ இந்த எல்லோரும் சேர்ந்து இந்த மாட்டுக்கும் கூட ஆட்டுக்கும் கூட எல்லா எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து கொண்டாடலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொண்டாடணும். அதனால் மாட்டுக்கு ஊட்டி விட்டோம், ஆட்டுக்கு ஊட்டி விட்டோம். அதுவும் இல்லாமல் ஆட்டுக்கு மாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேர் வச்சுருக்கோம். அதுக்கு கைதின்னு சொல்லிட்டு பா மா பேர் இருக்குது, ஜான்சினான்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது, ஆட்டுக்கு ரோலெக்ஸின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு பேரும் நாங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு பேர் வச்சு நாங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு நாங்கள் சிலிப்பாக வந்துட்டு பார்த்துருக்கோம். குடும்பத்தில் ஒருத்தங்களாக வந்துட்டு நாங்கள் அதை பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் காலேஜ் விட்டு நேராக வந்துட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டோம்னா பேக்கை வச்ச உடனே நாங்கள் நேராக இங்கே வந்துடுவோம். ஏன்னா எங்களுக்கு இது எல்லாம் இருக்குது, நாங்கள் இதை பார்க்கணும். நாங்கள் நேராக இங்கே வந்துட்டு அப்பப்போ காலேஜ் விட்டு வந்துட்டாங்கன்னா பசங்களுக்கெல்லாம் வெளியில் சுற்ற போயிடுவாங்க. ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு பேர் போயிடுவாங்க. நாங்கள் வந்துட்டு இங்கே வருவோம், இதுக்கான பயிற்சி கொடுப்போம், இதுக்கான வந்துட்டு மேவு கொடுப்போம், இதுக்கான தீனி எல்லாம் போட்டு அதை நாங்கள் வந்துட்டு அலங்கரிச்சிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிறனால எல்லோரும் சேர்ந்து நம்ம வந்துட்டு நியூ இயர் கொண்டாடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பிளான் பண்ணி அது மாட்டை இதெல்லாம் பண்ணி நாங்கள் வந்துட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணி எல்லோரும் சேர்ந்து இது பண்ணோம். மாட்டுக்கு ooty விட்டோம், எல்லாத்துக்கும் ooty விட்டோம். அதனால நாங்கள் இப்போ இன்றைக்கி நாளைக்கு கொண்டு கொண்டாடிட்டு இருக்கிறோம்.